Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling முடிஞ்சு இப்போ லெட்டருக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விதத்தில் சில நாட்களாகவே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். யார் யாருக்கெல்லாம் வந்ததோ அவங்களாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டேட் மார்ச் 1, 2019ங்க. ஸோ நேற்று நைட் வரைக்கும் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழசுங்க. ஸோ எல்லா இதில் எந்தெந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது. ஸோ கடலூர் ஆகட்டும், கிருஷ்ணகிரி, திருச்சி, புதுக்கோட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருச்சி, திருப்பூர், அரியலூர், சென்னை, திருவாரூர், தருமபுரி, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, விழுப்புரம், வேலூர், திருச்சி, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்தது வந்து பழசு. ஸோ அதை அப்படியே பார்த்துக்கோங்க இந்த ஸ்க்ரீனில். ஸோ புதுசு இப்போ அப்டேட்டட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/2019. ஸோ இன்றைக்கான டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான டீட்டெயில்னால் நேற்று நைட் வரைக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிசன் டிபார்ட்மெண்ட் ஸ்டெனோ 15 நாளில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன ஊருன்னு சொல்ல, என்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லலை, சிம்பிளாக வந்து பிரிசன் டிபார்ட்மெண்ட் ஸ்டெனோவில் வந்து 15 நாளில் ஜாயின் பண்ண போகிறாராம். அதுக்கப்புறம் கடலூர் ரெவன்யூ வந்திருக்குன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் விழுப்புரம் கோர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டெனோ ஆர்டர் வந்து வந்துருச்சு 28/2/2019 1:30 PMக்கு வந்து எக்ஸாக்டாக வந்திருக்கு. அதாவது நேற்று மதியானம் 1:30 மணிக்கு இந்த ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கான ஆர்டர் வந்து இவருக்கு வந்திருக்கு விழுப்புரம். ஓகேங்களா? ஸோ டைமிங்கோட மனுஷன் கிளியராக போட்டிருக்காப்புல. நெக்ஸ்ட்டு நாகை விஏஓ வந்து விட்டது, நாகப்பட்டினம் விஏஓ வந்து வந்துருச்சாங்க. அதுக்கப்புறம் Coimbatore junior assistant in district court அதுவும் ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் அக்ரிகல்ச்சர் ஜேஏ வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, junior assistant. And then commercial tax south division Chennai வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, commercial tax south division Chennai. Next வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜேஏ வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அப்டேட்டட் ஆனது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பழசும் பாருங்கள், புதுசும் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ கீழே தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யார் யாருக்கெல்லாம் ரிசீவ் ஆயிருக்கு, இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் ரிசீவ் ஆகுது, மதியானம் யாருக்கு வருது, ஈவினிங் யாருக்கு வருது, காலையில் யாருக்கு வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ that next வீடியோவில் இதெல்லாம் சேர்த்தும் அப்டேட் பண்ணுறேன், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. ஓகேங்களா? நீங்கள் ஒரு விஷயம், ஏன்னா உங்ககிட்ட இருந்து தான் நியூஸை வந்து எடுக்க முடியும், இண்டிவிஜுவல் எத்தனை பேருக்கு வருதுன்னு. இப்போ இதுலேயே பாருங்களேன், விழுப்புரம் கோர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஆர்டர் வந்து 1:30 மணிக்கு நேற்று 1:30 மணிக்கு வந்திருக்குன்னு வந்த உடனே மனுஷன் கமெண்ட்டை போட்டுக்கிறாப்புல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ that next வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you so much.